ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது துளாராசி. எல்லோரையும் சந்தோஷமாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய துளாராசிக்காரங்க. இவங்களுடைய ராசி சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தராசு. அந்த தராசு மாதிரி தான் அவங்க எப்பவுமே நீதி தவறாமல் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி நேர்மைக்கு துணை போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே ராசி. அதாவது மற்ற ராசிக்காரங்களாம் நம்மளுடைய உறவுகள் வந்துட்டாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசலாம், நம்மளுடைய நண்பர் வந்துட்டான் அவனுக்கு சப்போர்ட்டாக பேசலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நம்மளுடைய துலா ராசிக்காரங்க எந்த பக்கம் நீதி இருக்கோ அந்த பக்கம் தான் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க பெரும்பாலும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பணம் சம்பாதிப்பதில் ஒரு குறியாக இருப்பாங்க. இருந்தாலும் எல்லோரையும் இவங்க மதிக்கக்கூடியங்க, மற்றவங்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பளிக்கக்கூடியங்க, ஆசைக்கும் யதார்த்தத்திற்கும் இல்லை உள்ள இடைவெளியை வந்து நன்கு அறிந்திருப்பாங்க நம்மளுடைய துளாராசி அன்பர்கள். மற்றவர்களுக்கு எளிதாக பழகக்கூடியங்க, எல்லோரையுமே எளிதில் புரிந்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அபார திறமை நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். மற்றவர்கள் நினைப்பதை கூட பெரும்பாலும் கண்டுபிடித்துருவாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு அபார புத்திசாலிகளாகவும் திறமசாலிகளாகவும் நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. கெட்டதையும் நல்லதையும் தரம் பிரித்து அறிந்து கொள்ளக்கூடிய அபார திறமை நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். இவங்களுக்கு தெய்வ பக்தி நிறையவே இருக்கும். அதே மாதிரி மற்றவர்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு திறமை நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு இருக்கும். இதில் இந்த அளவுக்கு நல்லது இருக்குது, இந்த அளவுக்கு இதில் கெட்டது இருக்குது அப்படின்னு பிரித்து பார்த்துருவாங்க நம்மளுடைய துளாராசி அன்பர்கள். எல்லோரையுமே சந்தோஷமாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி நம்மளுடைய துளாராசிக்காரங்க எந்த வேலை செய்தாலும் சரி அதில் நேர்மையாகவும் திருப்தியாகவும் செய்யக்கூடியங்க. நிதானத்தை ரொம்ப சிறப்பாக கடைபிடிக்கக்கூடியங்க. அதே மாதிரி உங்ககிட்ட பேசும்போது ரொம்ப திருத்தமாக பேசுவாங்க. இது தப்புனா தப்பு, கரெக்டுனா கரெக்டு அப்படிங்கிற மாதிரி திருத்தமாக பேசக்கூடிய ஒரு அபார திறமை நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி துளாராசிக்காரங்க அனைவரிடமே ரொம்ப பணிவாக நடந்துக்குவாங்க. எந்த சூழ்நிலையில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெரிந்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அபார திறமை நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக் சுக்கிரன் என்பதனாலே இவங்க ரொம்ப அழகாக இருக்கக்கூடியங்களா நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. கருப்பாக இருந்தாலும் கலராக இருந்தாலும் அவங்களுடைய முக தோரணை பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களை கவரக்கூடிய ஒரு அழகான தோற்றத்தில் நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி துளாராசியில் பிறந்தவங்க அழகை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆடை அணிகலன்கள் வாங்குறது, அலங்கார பொருள்கள் வாங்குறதெல்லாம் அதிக நாட்டம் இருக்கும். வெளியில் இவங்களுடைய திறமை எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் வீட்டில் இவங்களுடைய திறமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியமாக தான் பெரும்பாலும் இருக்கும். இது உண்மையாக என்ன அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள் இதை கோச்சிக்க வேண்டாம். இவங்க இயல்பான குணங்கள் பெரும்பாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். நேர்மையாக இருக்க விரும்புபவர்கள் மற்றவர்களுக்கு அப்படியே நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய துளாராசி அன்பர்கள். நேர்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியங்க அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய துளாராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட துளாராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள், இந்த ஆடி மாதத்தில் கடைசி வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த கடைசி நாட்களில் உங்களுடைய கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்தே உங்களுடைய எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த ராசியான சிம்ம ராசியில ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்கக்கூடிய மாதம். அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியில சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களின் சேர்க்கை நட இருக்கு நடைபெற இருக்கு. இதனால அதிர்ஷ்டமான பலன்கள்லாம் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறக்கா. சூரியன் இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஆட்சி அதிபதியாக சிம்ம ராசியில் அமர இருக்கிறதுனால அங்கு புதன் பகவானும் சேர்க்கை நடைபெறதுனால புத ஆதித்ய யோகம் ஏற்பட போகுது. இதனால நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, சுக்கிரனுடன் சேர்வதும் அற்புதமான பலனை பெற்றுத்தரும். இந்த ஆகஸ்ட் மாதம் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகங்கள் பல கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். துலா ராசி துலா ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இந்த டைம் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருந்தே நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய வேலையில நல்ல ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாட்களுமே சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். துலா ராசியில சேர்ந்தவங்களுக்கு இது அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். பல அதிர்ஷ்டங்கள் இந்த மாதத்துல நிறையவே கிடைக்க போகுது. இந்த மாதத்துல உங்களுடைய குடும்ப உறவுகளும் சரி, நீங்க வேலை செய்யற இடத்துலையும் சரி, எல்லாருமே உங்களுக்கு ஆதரவா செயல்படுவாங்க. உங்களுடைய நிலுவையில் உள்ள பணியை கூட இந்த மாதத்துல சிறப்பா செய்து முடிப்பீங்க. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் கடுமையான உழைப்பும் இந்த மாதத்துல நிறையவே இருக்கு. நீங்க நிர்ணயித்த நேரத்துல கரெக்டாக அந்த இலக்கை அடையிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் பணியிடத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் பாராட்டுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. சில பிரச்சனையெல்லாம் நீங்க இதுனா வரையிலும் எதிர்கொண்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய நண்பர்களோட ஆதரவு கூட உங்களுக்கு சிறப்பாக கிடைக்காம இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. நண்பர்களோட ஆதரவு மட்டும் இல்லை, குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு, உங்களுடைய மேல் அதிகாரியோட ஆதரவு எல்லாமே உங்களுக்கு பரிபூரணமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிடைக்க போகுது. துளாராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் வீடு, மனை இந்த மாதிரி ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு நீண்ட நாளாக நினைத்துட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக இந்த மாதத்தில் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடணும். முயற்சி செய்யாமல் எந்த ஒரு விஷயமும் தானாக வராது. அதனால் நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்வீங்க. அதனாலேயே உங்களுக்கு வெ வெற்றி நிச்சயம் கிடைக்க போகுது. உங்களில் எந்த ஒரு முயற்சியுமே நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், கூட்டு தொழிலாகட்டும், எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. ஒட்டு தொழில், அதாவது கூட்டு தொழில் செய்கிறவங்க மட்டும் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த டைமில் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. நல்ல ஒரு லாபம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்குது. குடும்பத்துலேயும் மகிழ்ச்சி, வேலை செய்கிற இடத்துலையும் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி நிறைந்த மாதம் அப்படின்னு நல்லா சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம துளாராசி அன்பர்கள் திருமணமாக நீண்ட நாட்களாக வரன் பார்த்துட்டு இருந்து இருக்கேன், நல்ல ஒரு வரன் அமையலையே அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்களே, கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. நீண்ட நாள் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னாலும் நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த டைமில் பொ தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். இது விரிவாக்கம் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி புதிதாக ஏதாவது வீடு கட்டுற மாதிரி, புதிதாக தொழில் தொடங்குற மாதிரி அதெல்லாம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் தொழில் வியாபாரம் எல்லாமே பல மடங்கு பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது பெருகக்கூடிய மாதம். அதாவது ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஆடி பெருக்கில் நீங்கள் பெருகி வர எல்லா தொழிலுமே செய்யலாம். அப்படி செய்கிறதன் மூலிமா நல்ல பல மடங்கு லாபம் பெருகி வரும். அந்த அளவுக்கு இந்த ஆடி மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதற்கான வீடியோ கூட நாங்கள் லாஸ்ட் டைம் போட்ட வீடியோஸ்லாம் இருக்குது. அதில் நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு சில வரிகளில் பார்க்கலாம் வாங்க. துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். இது நான் வரையில் இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு கூட இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன் கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். தாய் வழி உறவுகளுக்கெல்லாம் தேவையில்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. பிள்ளைகள் முன்னேற்றத்தை கண்டு பலர்லாம் பெருமைப்பட செய்யும். அதே மாதிரி உங்களுடைய இலக்கு இந்த டைம் நிறைவேறும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி பணிபுரியும் இடத்துல உங்களுடைய உழைப்புக்கு கண்டிப்பாக பாராட்டு கிடைக்கும். பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ஏதாவது ஒன்று இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலையை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சிலர்லாம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த சூழ்நிலையெல்லாம் இனி மாறப்போகுது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, புதிய திட்டங்கள் தீட்டுவீங்க. அதன் மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அனைத்து வசதிகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறையவே. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமையில வெள்ளிக்கிழமையில நீங்கள் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று காமாட்சி அம்மனை வழிபட்டுடுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.